நேற்று ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக அந்த பாவு பாஜி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். வர வர என்னமோ தெரியல, இந்த நார்த் இந்தியன் சைடு ஃபுட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வர மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. அதுலயும் முதல் தடவை அந்த பாவு பாஜி சாப்பிடும்போது பண்ணை டீல தொட்டு சாப்பிடலாம், குழம்புல தொட்டு யாராவது சாப்பிடுவாங்களான்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ என்னோட ஃபேவரட் லிஸ்ட்ல இந்த பாவு பாஜி ஆட் ஆயிருச்சு. அதுலயும் இப்பெல்லாம் அந்த முத்து உனக்கு ஏதாவது செஞ்சு தரட்டுமான்னு கேட்டாலே பிரியாணியை தாண்டி ஆலு பரோட்டா கிடைக்குமா இல்லைன்னா பாவு பாஜி கிடைக்குமான்னு தான் கேட்டுக்கிட்டு கிடக்க. எப்படித்தானோ தெரியல, போற போக்க பார்த்தா முன்னாடியில அந்த முத்து தான் வடக்கு பையாவே மாறிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ நானே வடக்கு ரீதியா மாறிடுவேணும்னு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிரேவிக்கு மெயினா காலிஃபிளவர், குடமிளகா, பீட்ரூட்லாம் கூட சேர்த்து செய்வாங்க. ஆனா எங்ககிட்ட இன்னைக்கு உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி தான் இருந்தது. அதை வச்சு மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். முதல்ல அதை தனியா வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் எப்பயும் போலதான் வெங்காயம், அரைச்ச தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் சேர்த்து மசாலாவை சேர்த்துட்டு வேக வச்ச அந்த காயை சேர்த்து அதிலே மசிச்சு விட்டுறணும். கடைசியா கொஞ்சமா லெமன் பட்டர் சேர்த்து இறக்குனா சூப்பரா கிரேவி ரெடி ஆயிரும். இன்னொரு சைடு இந்த பண்ணையும் பட்டர்ல டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே இந்த பண்ணை அந்த கிரேவில தொட்டு சாப்பிடும்போது ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அட அட அட, அதை வார்த்தையால சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதான், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.